ஓம் ஸ்ரீ பதினெட்டாம்படி கருப்பண்ண சாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமி வெற்றி செய்தியோடு உன்னை காண வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இந்த அப்பனின் சக்தி என்னவென்பதை இன்று மாலைக்குள் உன்னிடத்திலே நிரூபித்து காட்டப் போகின்றேன். இந்த அப்பன் மேல் நீ நம்பிக்கை கொள்வாயானால் நிச்சயமாக நீ நினைத்த காரியமானது இன்று வெற்றி பெறுவது உறுதியாக்கப்பட்டது. இன்று நீ மகிழ்ச்சியாக இருப்பதற்கு இந்த அப்பன் முழுமையாக பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். என் தங்கமே, நான் சொன்னது உனக்கு அந்த காரியம் நிச்சயமாக நடப்பது மட்டுமல்லாமல் நான் உனக்கு கொடுத்த வாக்குறுதியையும் உன் கருப்பண்ணசாமி இன்று நான் காப்பாற்றப் போகிறேன். என் குழந்தையே, உனக்குள் ஏதேனும் சஞ்சலங்கள் இருந்தால் அது உன்னை விட்டு இன்று அடியோடு மறையப் போகின்றது. உனக்குள் இருக்கின்ற குழப்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு செல்லப் போகின்றது. நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அந்த காரியத்தில் உனக்கான வெற்றி செய்தி வந்து கொண்டிருக்கிறது. உன் கருப்பண்ணசாமி அப்பன் அதனை உனக்கு நிறைவேற்றி தந்து விடப்போகிறேன். உன் கைகளில் அது வந்து சேரும் நேரம் இன்றுதான் என்பதை நீ மறந்து விடாதே. நீ எந்த விஷயத்திற்காக இத்தனை நாட்களாக வருத்தப்பட்டாயோ, இத்தனை நாட்களாக வேதனைப்பட்டாயோ, எத்தனை எத்தனை கஷ்டங்களை எல்லாம் நீ அனுபவித்தாயோ, அனைத்திற்கும் நான் உனக்கு பதில் தருகின்றேன். என் குழந்தையே, நீ இன்று நிம்மதியாக பெருமூச்சு விடப் போகின்றாய். உனக்கான காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக நல்லபடியாக முடியப் போகிறது.
எதை நினைத்து இதுவெல்லாம் நமக்கு கிடைக்காது, இதுவெல்லாம் நமக்கு நடக்காது என்று நினைத்தாயோ அந்த காரியங்களும் உனக்கு கைகூடி வரப்போகின்றது. என் தங்க பிள்ளையே, நீ இது போன்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து குழம்பிக் கொள்ளாதே. உன்னுடைய கஷ்டங்களை தீர்ப்பதற்காகத்தான் இந்த கருப்பண்ணசாமி நான் இங்கே இருக்கிறேன் அல்லவா? நீ எதற்காக உன்னுடைய மனதை போட்டு இவ்வளவு வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறாய்? இன்று இருக்கின்ற பிரச்சனைகள் நாளை உனக்கு நிச்சயமாக காணாமல் தான் போகப் போகின்றது. அதற்காக நீ வேதனைப்பட்டு உன் மனதினை நிச்சயமாக கெடுத்து கொண்டிருந்தால் மற்ற விஷயங்களை எல்லாம் யார் பார்ப்பது? உன்னுடைய மற்ற வேலைகளை எல்லாம் நீ கிடப்பில் போட்டு வைத்திருக்கிறாய் அல்லவா? இதையெல்லாம் உன் அப்பன் நான் பார்த்து கொள்கிறேன். அதனால் நீ எதையெல்லாம் செய்யாமல் விட்டு விட்டாயோ அதையெல்லாம் செய்வதற்கு உனக்கான நேரம் வந்து விட்டது. தாங்க முடியாத கஷ்டத்தில் இருந்த என் குழந்தை, இனிமேல் அந்த கஷ்டங்களை எல்லாம் நான் பொடி பொடி ஆக்கும்போது நீ நிம்மதியாக இருக்கப் போகின்றாய். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதி மட்டுமே.
எப்பொழுதும் குடிகொள்ளப் போகின்றது. நீ என்ன வேண்டும் என்று என்னிடத்தில் வேண்டுதல் வைத்தாயோ உன்னுடைய அந்த வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறப் போகின்றது. நாளை உனக்கான நாளாக நிச்சயமாக மாறப்போகிறது. இந்த அப்பன் கூடிய பலன்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு நீ சந்தோஷமாக இருக்கக்கூடாது என்பதற்காக அங்கே சிலர் போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய போராட்டம் எல்லாம் இந்த அப்பனால் தோல்வி அடைந்தது என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். யார் உன்னை கெடுக்க நினைத்தாலும், யார் உன் வாழ்வை அழிக்க நினைத்தாலும் அவர்களுடைய அனைத்து முயற்சிகளையும் இந்த கருப்பண்ணசாமி நான் தோற்கடிப்பேன். என் குழந்தையே, உன்னை யாரெல்லாம் மனவேதனைக்கு ஆளாக்கினார்களோ, யாரெல்லாம் உன்னை மிகவும் கொடுமைப்படுத்தினார்களோ, குடும்பத்தில் உள்ளவர்களை எல்லாம் தலைகுனிய வைத்தார்களோ, அவர்களுக்கெல்லாம் சரியான தண்டனையை இந்த கருப்பண்ணசாமி நான் வழங்கிவிட்டேன். நீ என்னிடத்திலே வைத்த வேண்டுதல்கள் ஒவ்வொன்றாக பலித்து கொண்டேதான் இருக்கப் போகிறது என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த அப்பன் உனக்கு நிறைவேற்றி தரும் காலம் வேண்டுமானால் தாமதமாக இருக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் நான் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய நேரம் வரும்போது நிறைவேற்றி தந்து விடுவேன் என்ற நம்பிக்கையை மட்டும் நீ ஒருபோதும் விட்டு விடாதே. என் மேல் என் குழந்தைக்கு உள்ள நம்பிக்கை நிச்சயமாக குறைந்துவிடக்கூடாது. அதுபோல மற்றவர்களுக்கு நீ உதவி செய்யும் மனப்பான்மையையும் மறந்துவிடக்கூடாது. என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய அன்புக்கும் உண்மையான பக்திக்கும் தான் இந்த கருப்பண்ணசாமி உன்னை மட்டுமே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறேன். என் குழந்தைக்கு யாரேனும் எதுவும் கெடுதல் செய்து விடுவார்களோ என்றுதான் எப்பொழுதும் அதனை கண்காணித்து கொண்டும் இருக்கிறேன். என் தங்கமே, அதுபோல உனக்கு துரோகம் செய்ய நினைத்தவர்களுக்கெல்லாம் நான் ஒரு பாடத்தை புகட்டுவேன் என்பதை நான் உனக்கு வாக்குறுதியாக தந்து விடுகின்றேன். அவர்களுக்கான நேரம், அவர்கள் உனக்கு தீங்கினை இழைத்தார்கள். ஆனால் இப்பொழுது அதற்கான தண்டனைகளை எல்லாம் அவர்கள் பெறத் தொடங்கிவிட்டார்கள் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்களுக்கு கெட்ட நேரம் ஆரம்பித்தது. என் குழந்தையே, உனக்கு நல்ல நேரமும் ஆரம்பித்து விட்டது. ஆனாலும் என் தங்கமே, நீ அவர்களை எதுவும் செய்ய வேண்டாம். உன் அப்பன் நான் தான் அவர்களுக்கு சரியான பாடத்தினை புகட்டப் போகின்றேன். ஏற்கனவே பல விஷயங்களுக்காக அவர்களுக்கான தண்டனையை நான் கொடுத்து விட்டேன். இனிமேலும் என் குழந்தையே, உன்னை காயப்படுத்துபவர்களை நீ பழி வாங்குவதோ அவர்களை எதிர்த்து இருப்பதோ இது போன்ற எண்ணங்களை எல்லாம் உன் மனதில் ஒருபோதும் வைத்து கொள்ளாதே. அவரவர் செய்த பாவங்களுக்கான தண்டனையை அவர்கள் நிச்சயமாக இந்த கருப்பனின் கையால் பெற்றுக்கொள்வார்கள். அவர்களுக்கு அவர்கள் செய்த பாவத்திற்கான சன்மானமாக இதை நான் கொடுக்கப் போகின்றேன். என் குழந்தையே, நீ இதையெல்லாம் நினைத்து உன்னுடைய முன்னேற்றத்தை மட்டும் நீ நிறுத்தி விடாதே. இதுவரை நீ கிடப்பில் போட்ட உன்னுடைய பல வேலைகளை எல்லாம் இனிமேல் நீ புதிய உத்வேகத்தோடு தொடங்க வேண்டும். உன் அப்பன் அதற்கான எல்லா வழிகளையும் உனக்கான திறன்களையும் நல்ல உடல் சுகத்தையும் உனக்காக தரப்போகின்றேன். நீ இனிமேல் அப்பன் தருகின்ற நல்ல சக்திகளை எல்லாம் நீ நல்ல வழியில் பயன்படுத்தி உன் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்பதுதான் உன் அப்பன் கருப்பனின் ஆசை. நான் அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தேனோ அதை அவர்களிடத்திலே கொடுத்து விட்டேன். உன்னை கஷ்டப்படுத்தியதற்கும் உன்னுடைய சோதனைகளுக்கு காரணமாக இருந்ததற்கும் அவர்களுக்கு நல்லதொரு பாடத்தினை புகட்டி விட்டேன். இனி அவர்களுக்கான கெட்ட நேரம் ஆரம்பித்து விட்டது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்ல நேரம்தான். அவர்களுடைய வாழ்க்கையில் இனி ஆரம்பிக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் சறுக்கலாகவும் மிகப்பெரிய அடிகளாகவும் தான் அவர்கள் மேல் விழப்போகின்றது. உன் குடும்பத்தை அவர்கள் அவமானப்படுத்தியதற்காக நிச்சயமாக மன்னிப்பு கேட்கத்தான் போகிறார்கள். யார் உன் மனதை நோகடித்தார்களோ அவர்கள் உன் காலிலே விழுந்து மன்னிப்பு கேட்கத்தான் போகின்றார்கள். அவர்கள் நிச்சயமாக இந்த ஒன்றை உணரத்தான் போகிறார்கள். இந்த அப்பனுடைய அன்பு குழந்தைக்கு இந்த தவறை செய்தனால்தான் இந்த தண்டனையை நாம் அனுபவித்து கொண்டிருக்கிறோம் என்பதை அவர்கள் தீர்க்கமாகவே உணரப் போகிறார்கள். என் குழந்தைகளை இனிமேல் யாராவது ஏதேனும் செய்ய நினைத்தால் கூட உன் அப்பன் அவர்களை வேதனைப்படுத்தி அவர்களுக்கான தண்டனையை கொடுப்பேன் என்பதை அவர்கள் ஒருபோதும் இனி மறக்க மாட்டார்கள். அப்படி இருக்கும் பொழுது உனக்காக யாருமே தீய செயல்களை செய்ய முன்வர மாட்டார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளைகள், நீங்களே தவறுகள் செய்தாலும் அதை சுட்டி காட்டுவேன். அதை நீங்கள் மீறுகின்ற பட்சத்தில்தான் உங்களுக்கான சோதனைகள் வந்து கொண்டிருக்கிறது என்பதை மறந்துவிட வேண்டாம். அது மட்டுமல்ல, நீங்கள் செய்த தவறுகளுக்காகவும் தான் அதை உண்மையாகவே நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காகவும் தான் உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் உடனே பலிக்காமல் சற்று காலதாமதம் ஆகிறது என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.